என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி உனக்கு தர வந்திருப்பது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, இது உனக்கான சத்திய வாக்கும் கூட. என் பிள்ளையே, நான் உனக்கு தருகின்ற இந்த வாக்கினை நீ நம்பிக்கையோடு கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய விடியலில் நல்ல செய்தி ஒன்று உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அதிர்ஷ்டத்தில் ஒன்று இந்த வராகியினுடைய வாக்கல்லவா? எத்தனையோ கஷ்டங்களில் இருக்கும் பொழுதெல்லாம் உன்னை அதிலிருந்து நான் மீட்டு கொண்டு வந்திருக்கின்றேன். எனக்கு அந்த நம்பிக்கை அதிகம். என் பிள்ளையை நான் மீண்டும் மீண்டும் தேடி வருவதற்கு அதுவும் ஒரு காரணம். அம்மாவிற்கு இதையெல்லாம் நினைத்து ஒரு பெருமிதம் உண்டு. நான் என்னுடைய பிள்ளைகளை சரியான பாதையில் நடத்தி கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை ஏதேனும் தவறான செயல்களை செய்ய நினைக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளையை மீட்டு நான் நல்ல வழிக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்று நான் இதைத்தானே என்னுடைய முக்கிய கடமையாக இத்தனை நாட்களும் செய்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள் எல்லாம் தீர வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு செல்ல வேண்டும். உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு ஓடிவிட வேண்டும். என் தங்கமே, இதையெல்லாம் செய்து முடித்து விட்டால் இதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன மிச்சம் இருக்கும்? என் பிள்ளை, அதன் பிறகு உன்னுடைய மனது தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்கும். உனக்கென்று ஒரு பிரச்சனை, உன் வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு கஷ்டம் என்ற ஒன்று எப்பொழுதுமே சிறு துளியளவாவது இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் என் பிள்ளை அதையே சுற்றி சுற்றி இருந்து கொண்டிருப்பாய். தேவையில்லாத எந்த விஷயங்களிலும் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்திவிட மாட்டாய். தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் உன்னை போட்டு வாட்டி வதைக்காது. என் தங்கமே, இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நீ உனக்கே உருவாக்கி கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நீ போடுகின்ற அந்த வட்டம்தான் இந்த வாழ்க்கையை உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாமல் பாதுகாப்பாக வைத்திருக்கும். எதுவுமே இல்லை என்றால் அது ஒரு முழுமை பெற்ற வாழ்க்கையாக இருக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனையை பற்றியே என் பிள்ளை மீண்டும் மீண்டும் சிந்தித்து கொண்டிருப்பாய். அதற்கு தீர்வினை தேடிக்கொண்டிருப்பாய். வேறெந்த பிரச்சனைகளும் உன் கண்களுக்கு தெரியாது. தேவையில்லாமல் உன்னை தவறான பாதைக்கு கொண்டு செல்ல நினைப்பவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஈடேறி விடாது. இப்படி ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது அதை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வது, உனக்கு நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்று. நல்ல விஷயங்கள் தானே நடக்கின்றது, வேறென்ன கவலை என் பிள்ளைக்கு? என் தங்கமே, உனக்கு இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும், உனக்கு தர வேண்டும் என்ற ஒன்று இருந்தால் கஷ்டங்களிலிருந்து உனக்கு நல்ல விடிவு காலத்தை கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த விடிவு காலம் என்பது மீண்டும் உனக்கு கஷ்டங்களே வராத ஒரு விடிவு காலமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நீ ஒரு நிலைக்கு வரும் வரை இனிமேல் யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்ற சூழ்நிலைக்கு நீ வரும் வரை இந்த தாயானவள் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் உனக்கு போக்கி கொடுக்கின்றேன். நீ இப்பொழுது சிந்தித்து கொண்டிருப்பாய், இன்று நம் வராகி அம்மா நம் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுப்பேன் என்று அதிகாலையிலேயே சொன்னாலே, இதுவரையிலும் எந்த ஒரு விஷயங்களும் நடந்த பாடில்லையே, எப்பொழுதும் போலத்தானே இருந்து கொண்டிருக்கின்றது என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நீ நினைப்பது சரிதான். அம்மா இன்று எதையும் சாதிக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனால் நான் ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றங்கள் உனக்கு தெரியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் மாறி உன் கைகளில் எல்லாம் கிடைக்கும் பொழுது மட்டும்தான் உன்னால் புரிந்து கொள்ள முடியும் இன்று நடந்த ஒரு விஷயம் எந்த விஷயத்தை மையப்படுத்தி உன் வாழ்க்கையில் நடந்தது என்று. ஒரே நாளில் மாற்றங்களை கொடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் மாயாஜால வித்தைகளை எல்லாம் காட்டிவிட முடியாது என்று அம்மா உனக்கு பல முறை சொல்லி இருக்கின்றேன். அதைத்தான் இப்பொழுதும் உனக்கு சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்னால் காட்ட முடியாத சில விஷயங்களை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் கண்டுகொள்வாய். வராகி என்ன சாதித்தாள் உன் வாழ்க்கையில் என்று. என் தங்கமே, அம்மா எப்பொழுதுமே உனக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
உன்னை சுற்றி வருகின்ற கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனைகளும் உனக்கு இல்லாமல் இனிமேல் அதிலிருந்து உனக்கு எந்த பிரச்சனைகளும் உருவாகாமலும் இருக்கும்படிதான் உன் வாழ்க்கையை நான் அதிலிருந்து மீட்டெடுக்க துணிகின்றேன். அதனால் பொறுமையாக இரு. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற தைரியத்தோடு இரு. இந்த வராகியினுடைய அன்பு என்றுமே உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இரு. நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும், நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் தங்கமே, நம்பிக்கையோடு வாழ்கின்ற வாழ்க்கைதான் இங்கு வாழ்க்கையாக இருக்கின்றது. மற்றது எல்லாம் இங்கே நல்ல வாழ்க்கையாக இருப்பதில்லை. அதனால் என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு நாளும் செய்கின்ற எல்லா செயல்களிலுமே மனமுழுக்க தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். நாளைய விடியல் உனக்கு எப்படி இருக்கும் என்கின்ற சந்தேகம் இப்பொழுது வந்துவிடக்கூடாது. எப்படியாயினும் நம் தாயானவள் நம்மோடு இருக்கும் பொழுது நாளைய விடியலையும் நமக்கு நல்ல விடியலாக மாற்றிக் கொடுப்பாள் என்று நம்ப வேண்டும். என் தங்கமே, நீ சில காலமாக சிந்தித்து பார்த்தாயா? அம்மாவின் வாக்கினை கேட்க ஆரம்பித்த பிறகு கஷ்டங்கள் தீரவில்லை என்று சொல்கின்றாயே தவிர, கஷ்டங்கள் எனக்கு அதிகமாக வந்துவிட்டது என்றோ அல்லது என்னால் தாங்கவே முடியாத சோதனை புதிதாக வந்திருக்கிறது என்றோ ஒரு நாளும் நீ சொன்னது கிடையாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அம்மா உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கான எல்லா விஷயங்களிலும் உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். எந்த கஷ்டங்களையும் உனக்கு தராமல் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த விஷயத்தை பற்றியும் இனிமேல் கவலை எதற்கு? நான் வந்து உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் அதிகரித்து கொடுக்கவில்லை. இருக்கின்ற கஷ்டங்களைத்தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். புதிதாக எதுவும் வரவில்லை என்பதை நினைத்து என் பிள்ளை நீ சந்தோஷப்படத்தானே வேண்டும். நிச்சயமாக ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனைகள் ஆரம்பிக்கத்தான் செய்யும். இல்லை என்றால் அம்மா சொன்னது போல உன்னுடைய கவனங்கள் எல்லாம் வேறெங்காவது சென்று விடும் அல்லவா? எல்லாவற்றையும் தாண்டி வருகின்ற மன வலிமையும் மனப்பக்குவமும் உனக்குள் இருக்கின்றது. உன்னை தவிர மிக பெரிய வலிமை படைத்தவர் வேறு யாரும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு வருகின்ற இந்த கஷ்டம் வேறு யாருக்காவது வருமேயானால் நிச்சயமாக அவர்களால் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளவே முடியாது. இவற்றையெல்லாம் தாண்டி என் பிள்ளை நல்ல நிலைக்கு நீ வந்து கொண்டிருக்கின்றாய் என்றால் அதற்கு உனக்கு இருக்கின்ற இந்த வராகியினுடைய ஒத்துழைப்பும் உறுதுணையும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என்றுமே உன் அம்மா உன்னோடு இருந்து உனக்கு பாதுகாப்பினை கொடுக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த சோதனைகள் வந்தாலும் அதையும் தாண்டி உடைத்தெறிந்து நான் மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை மட்டும் நீ உனக்குள் வைத்து கொண்டிரு. உனக்குள் இருக்கின்ற உத்வேகம்தான் இனி உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களின் வார்த்தையை கேட்டு சோர்ந்து விட்டால் அத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.